வணக்கம். பிப்ரவரி மாத ராசி பலன்கள் அனைத்து ராசிகளுக்கும். மேஷம், சூரியன் 10இல் இருப்பதால் அரசு சார்ந்த ஆவணங்கள் கையாள்வதில் கவனம் வேண்டும். வித்தியாசமான கற்பனைகள் மூலம் மனதில் குழப்பமான சிந்தனைகள் உண்டாகும். சூரியன் 13/2/2026 முதல் 11இல் இருப்பதால் விவசாய பணிகளில் இருந்து வந்த மந்த தன்மைகள் குறையும். வெளிநாட்டு தொடர்புகள் அதிகரிக்கும். செவ்வாய் 10இல் இருப்பதால் வியாபாரத்தில் இடமாற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். 21/2/2026 அன்று செவ்வாய் 11இல் இருப்பதால் எதிலும் சிக்கனத்துடன் செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். புதன் 11இல் இருப்பதால் விலையுயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீர்கள். நண்பர்களால் வருமான வாய்ப்புகள் உண்டாகும். சுக்கிரன் 10இல் இருப்பதால் அடகு வைத்த பொருட்களை மீட்பதற்கான வாய்ப்புகள் அமையும். 7/2/2026 அன்று சுக்கிரன் 11இல் இருப்பதால் உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். விவசாய பணிகளில் மேன்மை உண்டாகும். குரு 3இல் இருப்பதால் காதணிகள் சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். சனி 11இல் இருப்பதால் சேமிப்பு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் மேம்படும். ராகு 11இல் இருப்பதால் பொன் பொருள் மற்றும் ஆடை ஆபரண சேர்க்கைகள் அதிகரிக்கும். கேது 5இல் இருப்பதால் புதுவிதமான ஆசைகளும் இலக்குகளும் உருவாகும். வழிபாடு மீனாட்சி சுந்தரேஸ்வரி வழிபட சகல ஐஸ்வர்யங்களும் அருளும் கிடைக்கும். ரிஷபம், சூரியன் 9இல் இருப்பதால் வீடு மனை வாங்குவது தொடர்பான வாய்ப்புகள் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். சூரியன் 13/2/2026 முதல் 10இல் இருப்பதால் சவாலான வாதங்களையும் சாதுரியமாக வெற்றி கொள்வீர்கள். செவ்வாய் 9இல் இருப்பதால் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக செயல்பட வேண்டும். மருத்துவ பொருட்கள் தொடர்பான வியாபாரத்தில் லாபம் பெருகும். 21/2/2026 முதல் செவ்வாய் 10இல் இருப்பதால் வெளிவட்டாரங்களில் பொறுமையை கடைபிடிக்கவும். பணிபுரியும் இடத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதன் 10இல் இருப்பதால் உணவு சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். சுக்கிரன் 9இல் இருப்பதால் வருமான வாய்ப்புகள் மேம்படுத்திக் கொள்வதற்கான சூழ்நிலைகள் அமையும். 7/2/2026 முதல் சுக்கிரன் 10இல் இருப்பதால் வேலையில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்விற்கான சூழல் அமையும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். சுபகாரியங்களில் அலைச்சல்களுக்கு பின்பே எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குரு 2இல் இருப்பதால் பெருந்தன்மையுடன் செயல்படுவது உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். 10இல் சனி இருப்பதால் மருத்துவம் தொடர்பான துறைகளில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். ராகு 10இல் இருப்பதால் நிலம் மற்றும் வீடு விற்பனையில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். கேது 4இல் இருப்பதால் தாய்வழி உறவுகளை அனுசரித்து செல்லவும். வழிபாடு ஆஞ்சநேயரை வழிபட கடன் தொல்லைகள் நீங்கும், கட்டுப்பாட்டுக்குள் வரும்.
மிதுனம். சூரியன் 8இல் இருப்பதால் கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும், தந்தை வழியில் அனுசரித்து செல்லவும். செவ்வாய் 8இல் இருப்பதால் சகோதரர் வழியில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். புதன் 8இல் இருப்பதால் சிந்தனையின் போக்கில் சில மாற்றங்கள் உண்டாகும். தனிப்பட்ட எண்ணங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்க்கவும். தை மாதம் 15 முதல் புதன் 9இல் இருப்பதால் சுபகாரிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சுக்கிரன் 8இல் இருப்பதால் சிந்தனையின் போக்கில் தெளிவின்மை ஏற்படும். தை 24 முதல் சுக்கிரன் 9இல் இருப்பதால் புதுவிதமான பொருட்கள் வாங்குவது தொடர்பான ஆர்வம் அதிகரிக்கும். குரு ராசியில் இருப்பதால் வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் லாபகரமான வாய்ப்புகளை ஏற்படுத்துவீர்கள். சனி 9இல் இருப்பதால் புதுவிதமான ஆராய்ச்சி சார்ந்த எண்ணங்கள் பிறக்கும். ராகு 9இல் இருப்பதால் புதுவிதமான ஆடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். கேது 3இல் இருப்பதால் சிறு மற்றும் குறுந்தொழிலில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். வழிபாடு நடராஜரை வழிபட உடலில் உள்ள பிணிகள் அனைத்தும் நீங்கும். கடகம். சூரியன் 7இல் இருப்பதால் பங்குதாரர்கள் இணைப்பு பற்றிய சிந்தனைகள் உண்டாகும். கடன் தொடர்பான விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். சூரியன் 13/2/2026 முதல் 8இல் இருப்பதால் நண்பர்களிடம் பொறுமையை கையாளவும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் உண்டாகும். செவ்வாய் 7இல் இருப்பதால் நினைத்த பணிகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். 21/2/2026 அன்று செவ்வாய் 8இல் இருப்பதால் காப்பீட்டு தொடர்பான துறைகளில் ஆதாயம் உண்டாகும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதன் 8இல் இருப்பதால் சஞ்சலமான சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்படும். சுக்கிரன் 7இல் இருப்பதால் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். 7/2/2026 முதல் சுக்கிரன் 8இல் இருப்பதால் உணவு சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். குரு 12இல் இருப்பதால் புதுவிதமான துறைகள் மீதான ஆர்வங்கள் உண்டாகும். சனி 8இல் இருப்பதால் தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். ராகு 8இல் இருப்பதால் முன்கோபத்தை விடுத்து பொறுமையாக செயல்படுவதன் மூலம் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். கேது 2இல் இருப்பதால் இடமாற்றம் தொடர்பான முயற்சிகள் ஈடேறும். வழிபாடு கருப்பராயரை வழிபட தொழில் தடைகள் மறையும். சிம்மம். சூரியன் 6இல் இருப்பதால் உணவு விஷயங்களில் கவனம் வேண்டும். மனதளவில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சூரியன் 13/2/2026 முதல் 7இல் இருப்பதால் புதிய நபர்களின் அறிமுகத்தால் ஆதாயம் அடைவீர்கள். தவறிய சில பொறுப்புகள் மீண்டும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. செவ்வாய் 6இல் இருப்பதால் எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். நெருக்கமானவர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். 21/2/2026 முதல் செவ்வாய் 7இல் இருப்பதால் உயரதிகாரிகளின் அறிமுகங்கள் கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. புதன் 7இல் இருப்பதால் தம்பதிகளுக்குள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். சுக்கிரன் 6இல் இருப்பதால் நெருக்கமானவர்களிடம் மனம் விட்டு பேசுவீர்கள். கடன் சார்ந்த இன்னல்கள் குறையும். 7/2/2026 முதல் சுக்கிரன் 7இல் இருப்பதால் வெளியூர் பயணங்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது.
குரு 11இல் இருப்பதால் மனதில் புதுவிதமான ஆசைகள் உண்டாகும். சனி 7இல் இருப்பதால் வெளியூர் பயணங்கள் மூலம் அனுகூலமான சூழ்நிலைகள் காணப்படும். ராகு 7இல் இருப்பதால் திட்டமிட்ட பணிகள் நிறைவேறுவதில் உழைப்புகள் அதிகரிக்கும். கேது ராசியில் இருப்பதால் இனம் புரியாத சில சிந்தனைகள் மூலம் மனதளவில் குழப்பங்கள் உண்டாகும். வழிபாடு: பாலமுருகனை வழிபட குடும்ப அமைதி மற்றும் தொழில் விருத்தி ஏற்படும். கன்னி. சூரியன் 5இல் இருப்பதால் மாற்றமான சிந்தனைகள் மனதில் பிறக்கும். எதிர்பாராத சில வரவுகள் ஏற்படும். சூரியன் 13/2/2026 முதல் 6இல் இருப்பதால் சில நேரங்களில் பொறுமையை கையாள்வது நல்லது. வயிறு சார்ந்த பிரச்சனைகள் தோன்றி மறையும். செவ்வாய் 5இல் இருப்பதால் மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் மாறுபட்ட சூழல் ஏற்படும். 21/2/2026 முதல் செவ்வாய் 6இல் இருப்பதால் போட்டி பந்தயங்கள் சாதகமாக அமையும். புதன் 6இல் இருப்பதால் நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். செலவுகளின் தன்மை அறிந்து செயல்படுவீர்கள். சுக்கிரன் 5இல் இருப்பதால் பிடிவாத குணத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. 7/2/2026 முதல் சுக்கிரன் 6இல் இருப்பதால் கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் உண்டாகும். குரு 10இல் இருப்பதால் குடும்ப வாழ்க்கையில் உற்சாகம் அதிகரிக்கும். செய்யும் முயற்சிகளில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். சனி 6இல் இருப்பதால் புதிய வேலை நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். ராகு 6இல் இருப்பதால் செயல்பாடுகள் மற்றும் அணுகுமுறையில் சில மாற்றங்கள் உண்டாகும். கேது 12இல் இருப்பதால் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வழிபாடு: ஸ்ரீனிவாச பெருமானை வழிபட சுபகாரிய தடைகள் மறையும். துலாம். சூரியன் 4இல் இருப்பதால் உடன் பிறந்தவர்களால் அனுகூலம் உண்டாகும். மனை சார்ந்த செயல்களில் ஆதாயம் உண்டாகும். சூரியன் 13/2/2026 முதல் 5இல் இருப்பதால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சில பணிகளை தொடங்குவதில் தடுமாற்றங்கள் உண்டாகும். செவ்வாய் 4இல் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். வரவுகளில் இருந்து வந்த ஏற்ற இறக்கங்கள் குறையும். 21/2/2026 செவ்வாய் 5இல் இருப்பதால் நண்பர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். புதன் 5இல் இருப்பதால் எதிலும் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை தவிர்க்கவும். பேச்சுக்களில் தெளிவுகள் உண்டாகும். சுக்கிரன் 4இல் இருப்பதால் பழைய நினைவுகளால் ஒருவித சோர்வுகள் ஏற்பட்டு நீங்கும். உறவுகளிடம் விட்டு கொடுத்து செல்லவும். 7/2/2026 முதல் சுக்கிரன் 5இல் இருப்பதால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். மனதில் ஆராய்ச்சி சார்ந்த தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். குரு 9இல் இருப்பதால் பாகப்பிரிவினை முயற்சிகளில் விட்டு கொடுத்து செயல்பட்டால் இழுபறிகள் குறையும். சனி 5இல் இருப்பதால் மனதளவில் புதிய தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். ராகு 5இல் இருப்பதால் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். கேது 11இல் இருப்பதால் வெளியூர் பயணம் மேற்கொள்வதற்கான சூழல் உண்டாகும். வழிபாடு: நரசிம்மரை வழிபட இடையூறுகள் விலகும்.
விருச்சகம். சூரியன் மூன்றில் இருப்பதால் வித்தியாசமான சிந்தனைகள் மனதில் மேம்படும். சுபகாரிய செயல்களில் நிதானம் வேண்டும். சூரியன் 13/2/2026 முதல் நான்கில் இருப்பதால் வீட்டில் சில மாற்றங்களை செய்வீர்கள். செல்வ சேர்க்கைக்கான சிந்தனைகள் அதிகரிக்கும். செவ்வாய் மூன்றில் இருப்பதால் எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றமான வாய்ப்புகள் உருவாகும். புதிய பொருட்கள் வாங்குவதில் கவனம் வேண்டும். 21/2/2026 முதல் செவ்வாய் நான்கில் இருப்பதால் உறவுகளிடம் அனுசரித்து செல்லவும். புதன் நான்கில் இருப்பதால் சிக்கனமாக செயல்படுவது சில நெருக்கடிகளை தவிர்க்க உதவும். சிந்தனைகளில் புதிய மாற்றங்கள் உண்டாகும். சுக்கிரன் மூன்றில் இருப்பதால் புதிய தொழில்நுட்ப கருவிகள் பற்றிய தேடல்கள் அதிகரிக்கும். 7/2/2026 முதல் சுக்கிரன் நான்கில் இருப்பதால் விவசாய பொருட்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். வீடு நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். குரு எட்டில் இருப்பதால் புதிய நபர்களின் அறிமுகங்கள் மூலம் மாற்றமும் மகிழ்ச்சியும் பிறக்கும். சனி நான்கில் இருப்பதால் தாய்மாமன் வழியில் ஆதரவான சூழல் உண்டாகும். ராகு நான்கில் இருப்பதால் உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். கேது பத்தில் இருப்பதால் மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். வழிபாடு தட்சிணாமூர்த்தி வழிபாடு கல்வியில் முன்னேற்றத்தை உண்டாக்கும். தனுசு. சூரியன் ரெண்டில் இருப்பதால் விரும்பிய உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். புதுவிதமான சிந்தனைகள் அதிகரிக்கும். சூரியன் 13/2/2026 முதல் ராசியில் இருப்பதால் ஒருவித தயக்க உணர்வுகள் குறையும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். செவ்வாய் இரண்டில் இருப்பதால் மற்றவர்கள் கூறும் பேச்சினை நம்பி முடிவெடுக்காமல் சிந்தித்து செயல்படுதல் அவசியம். வாக்குறுதிகள் அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படுவது நலம். 21/2/2026 முதல் செவ்வாய் மூன்றில் இருப்பதால் சகோதரரிடத்தில் சூழ்நிலையை அறிந்து செயல்படவும். புதன் மூன்றில் இருப்பதால் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். மற்றவர்கள் செயல்களால் செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். சுக்கிரன் ரெண்டில் இருப்பதால் உறவினர்கள் வழியில் எதிர்பாராத அலைச்சல்களால் மன நிம்மதி குறையும். 7/2/2026 முதல் ராசியில் சுக்கிரன் இருப்பதால் புதுமையான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். குரு ஏழில் இருப்பதால் விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்து கொள்ளவும். சனி மூன்றில் இருப்பதால் கடினமான சூழ்நிலைகளிலும் தனித்து காணப்படுவீர்கள். தனித்தன்மையுடன் காணப்படுவீர்கள். ராகு மூன்றில் இருப்பதால் எண்ணிய காரியங்களில் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். கேது ஒன்பதில் இருப்பதால் சமூக பணிகளில் பலதரப்பட்ட அனுபவங்கள் ஏற்படும். வழிபாடு லக்ஷ்மி ஹயக்ரீவரை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். மகரம். சூரியன் ராசியில் இருப்பதால் உடலில் சூடு சார்ந்த பிரச்சனைகள் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் மேம்படும். சூரியன் 13/2/2026 முதல் ரெண்டில் இருப்பதால் இறை சார்ந்த பணிகளில் தெளிவு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். செவ்வாய் ராசியில் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். 21/2/2026 முதல் செவ்வாய் ரெண்டில் இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். புதன் ரெண்டில் இருப்பதால் துறை சார்ந்த விஷயங்களில் எளிதில் புரிந்து கொள்வீர்கள். சஞ்சலமான சிந்தனைகளால் செயல்பாடுகளில் தாமதங்கள் உண்டாகும். சுக்கிரன் ராசியில் இருப்பதால் உயர்கல்வியில் சிறு சிறு குழப்பங்கள் தோன்றி மறையும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் ஆதாயங்கள் ஏற்படும். 7/2/2026 முதல் சுக்கிரன் 2இல் இருப்பதால் நம்பிக்கை உரியவர்களிடம் ஆலோசனை பெற்று புதிய மாற்றத்தை பெறுவீர்கள். குரு 6இல் இருப்பதால் அரசு விதிகளுக்கு உட்பட்டு நடப்பது நல்லது. தேவையற்ற விரயத்தை தவிர்க்கும். சனி ராகு இரண்டும் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் நண்பர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். தேவையற்ற அலைச்சல்கள் குறையும். உடைமைகளை எடுத்து செல்லும் இடத்தில் கவனம் வேண்டும். வழிபாடு காளியம்மனை வழிபட மனதில் புத்துணர்ச்சி உண்டாகும். கும்பம். சூரியன் 12இல் இருப்பதால் பயணங்களால் மகிழ்ச்சிகள் உண்டாகும். பழைய நினைவுகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். 13/2/2026 முதல் ராசியில் இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். புதிய பொருள் மீதான ஆர்வங்கள் அதிகரிக்கும். செவ்வாய் 12இல் இருப்பதால் பிடிவாத குணத்தை குறைத்து கொள்ளவும். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். 21/2/2026 செவ்வாய் ராசியில் இருப்பதால் எண்ணிய சில பணிகளில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். புதன் ராசியில் இருப்பதால் வெளியிடங்களில் கோபத்தை விட விவேகத்தை கையாள்வது நல்லது. மறைமுக நெருக்கடிகள் அவ்வப்போது தோன்றி மறையும். செவ்வாய் 12இல் இருப்பதால் பெரியோர்களின் சந்திப்பால் இழுபறியான சில செயல்களை எளிதாக செய்து முடிப்பீர்கள். 7/2/2026 முதல் சுக்கிரன் ராசியில் இருப்பதால் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். இணையம் சார்ந்த துறைகளில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். குரு 5இல் இருப்பதால் வரவுகள் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். சனி ராசியில் இருப்பதால் சுபகாரிய செயல்களில் பெரியவர்களின் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். ராகு ராசியில் இருப்பதால் செல்வ சேர்க்கை தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். கேது 7இல் இருப்பதால் புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். வழிபாடு கன்னிமார்களை வழிபட குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படும். மீனம். சூரியன் 11இல் இருப்பதால் சகோதரர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். கலை சார்ந்த பணிகளில் ஆர்வங்கள் ஏற்படும். சூரியன் 13/2/2026 முதல் 12இல் இருப்பதால் சக ஊழியர்களுடன் அரவணைத்து செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். செவ்வாய் 11இல் இருப்பதால் எதிர்பாராத சில திருப்பங்களால் மாற்றங்கள் உருவாக்கும். புதிய வியாபாரம் சார்ந்த செயல்களில் ஆதரவுகள் மேம்படும். 21/2/2026 முதல் செவ்வாய் 12இல் இருப்பதால் விவசாய பணிகளில் பொறுமை வேண்டும். நல்ல வருமானத்தில் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். புதன் 12இல் இருப்பதால் புதுமையான செயல்களில் ஆர்வங்கள் மேம்படும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் அமையும். சுக்கிரன் 11இல் இருப்பதால் நற்காரியங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். 7/2/2026 முதல் சுக்கிரன் 12இல் இருப்பதால் மனதளவில் கட்டுப்பாடுகள் குறையும். எதிலும் தனித்தன்மையுடன் செயல்படுவீர்கள். குரு 4இல் இருப்பதால் விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சனி 12இல் இருப்பதால் எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. ராகு 12இல் இருப்பதால் இழந்து போன பொருட்களை மீட்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கேது 6இல் இருப்பதால் போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். வழிபாடு கோமாதாவை வழிபட முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். நன்றி.